நமது ஆகாஷ்வாணி ஒன் ஜீரோ த்ரீ எஃப்எம்மில்
கோயம்புத்தூர் தின கொண்டாட்டம்.
வணக்கம், நான் அருணாச்சலம் முருகானந்தம் பேசுகிறேன். அகில இந்திய வானொலி கோவை நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா, நான் பிறந்தது கோவை, வளர்ந்தது கோவை, புகழ் பெற்றது எல்லாமே கோவை, கோவை, கோவைங்க. பார்த்தீங்கன்னா நான் எங்கே பேசினாலும், எந்த மேடை அது சரி, உலகத்தில் எந்த நகரம்னாலும் என்னுடைய சக்ஸஸுக்கான eighty five to ninety percent credit யாருக்கு தரேன்னா, என்னுடைய அறிவு, என்னுடைய தாய் தந்தை மனைவி விட கோவைக்கு நான் வந்து என்னுடைய கிரெடிபிலிட்டியை முதல் தரேன். இதுதான் உண்மைங்க. என்னை உருவாக்கி இந்த வெற்றியை தந்த கோவைக்கு நான் என்ன திருப்பி செஞ்சேன் அப்படின்னீங்கன்னா, அந்த பெண்கள் சுகாதாரத்தை விழிப்புணர்வு ஏற்பதன் மூலமாக பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பெண்கள் அதனால் பயனடைஞ்சாங்க. ஸோ அதன் மூலமாக வந்து முதல்ல சென்னை ஐஐடியில் வந்து best innovation for betterment of society அப்படிங்கிற அவார்டு கிடைச்சது. அதுக்கப்புறம் ரெண்டாவது சிறந்த இன்ஜினியரிங் இனோவேஷனுக்கான award president award Pratibha Patil மேடத்துக்கிட்ட இருந்து வாங்கினேன். அதுக்கப்புறம் பத்மஸ்ரீ. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னலாக வந்து நியூயார்க்லேருந்து உலகத்தின் நூறு பிரபலமான நபர்கள் லிஸ்ட்டில் வந்தேன். உலகத்தின் மிக முக்கியமான ஐம்பது தலைவர்கள் லிஸ்ட்டில் வந்தேன். யார் இவன், எங்கிருந்து வந்தாங்க போது கோயம்புத்தூர், கோயம்புத்தூருக்கும் போது ஸோ என்னை வளர்த்த கோயம்புத்தூருக்கு நான் திருப்பி பெருமையை சேர்த்தேனுங்க. ஏன்னா கோயம்புத்தூரில் மட்டும் நான் பிறக்கலைன்னா சத்தியமாக நான் என்ன செஞ்சேன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு மெஷினை இன்வென்ட் பண்ணி மிகப்பெரிய ஒரு மூணு கோடி நாலு கோடியில் செய்ய வேண்டிய ஒரு வேலையை சாதாரணமாக முப்பதாயிரம் மிஷினில் பண்ணுறது அப்படிங்கிறது சொல்ல ஈஸியாக இருக்கும். அது ஏழு எட்டு வருஷமாச்சு. என்னுடைய ஐடியாக்களை ஒரு ஸ்கெட்சில் ஒரு டெக்னிக்கல் டிராயிங் போட்டேன் அப்படின்னீங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் அதை வந்து நான் ஒரு ப்ராடக்டாக பார்க்க முடியாத அளவுக்கு டெக்னாலஜி, நான் சொல்கிறது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முந்தையே இருந்துச்சு. அந்த வசதி வாய்ப்புகள் பூரா இங்கே இருக்குது. எங்கேயாவது போனோமா ஏர்போர்ட்டு, ட்ரெயின். ஸோ கோவை அப்படிங்கிறது சுற்றிலும் பெண் தெய்வங்களால் காக்கப்பட்டு கொண்டிருக்கிற, அப்படி பார்த்தீங்கன்னா கோணியம்மன், இந்த பக்கம் தண்டுமாரியம்மன், ராமலட்சுமி சங்கடேஸ்வரியம்மன், பத்திரகாளியம்மன், இது மாதிரி பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற பாதுகாப்பான ஒரு நகரம். இங்கு வந்து வெற்றி வாய்ப்பை மிக எளிதாக யாருமே பெற முடியும். ரெண்டாவது கோவையுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இயல்பாகவே வந்து பேசிக்கான ஒரு உள்ளோட்டமான நேர்மை இருக்குங்க, இன்றைக்கும் இருக்குது. அதை வந்து ட்ரஸ்ட் ஒர்த்தின்னு சொல்லுவாங்க. அதனால் ரொம்ப பெருமைப்படுறேன். எங்கே நீங்கள் போய் சொன்னீங்கனாலும் அப்போவே வேற are from அப்படின்னா கோயம்புத்தூர் அப்படின்னு நெஞ்சு நிமிர்ந்து சொல்லுவேன். அவனும் ரிசீவ் பண்ணும்போது ஓ கோயம்புத்தூர் அப்படிம்பா. ட்ரஸ்ட் ஒர்த்தினஸை பல ஜெனரேஷனாக பண்ணி வச்சுருக்காங்க ஏற்கனவே. நம்ம வந்து அதை வந்து நோகாமல் நோம்பி கும்பிடுற மாதிரி அதை ஜஸ்ட் லைக் that use பண்ணலாம். என்ன ஒரு லக்கு பாருங்க. அந்த ட்ரஸ்ட் ஒர்த்தினஸ் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயத்தை பல நூறு வருடங்களாக வந்து கோயம்புத்தூர் சேர்த்து வச்சிருக்கிறதை வெறும் டெக்னாலஜி பேஸ் பண்ணி யாரையும் நம்பாமல் இன்னைக்கு வரைக்கும் ஒரு உயிரோட்டமான நகரம் ஒன்று இருக்குது என்றால் அது கோவை, கோவை, கோவை மட்டுமே என்று சொல்லி நான் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கோயம்புத்தூர் தின வாழ்த்துரை வழங்கியவர் Padman பத்மஸ்ரீ அருணாச்சலம் முருகானந்தம் அவர்கள்.
நம்மூர போல வருமா?